அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி, ரொம்ப விசேஷமான புண்ணிய காலம். இது வந்து மாதம் மாதமே சிவராத்திரி வரும். மாத மாதம் தேய்பிறை சதுர்தசி திதி, அதாவது அமாவாசைக்கு முதல் நாள் வரும். பிரதோஷத்துக்கு அடுத்த நாள் சதுர்தசி, அதுக்கு அடுத்தது அமாவாசை வரும். அதுமாதிரி தேய்பிறை சதுர்தசி திதி மாதம் மாதம் சிவராத்திரி வரும். அதில் மாசி மாதம் வர தேய்பிறை சதுர்தசி திதி மகா சிவராத்திரி. அன்னைக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஒன்பதே முக்கால்லேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணி வரலையும் அங்கே சதுர்தசி திதி மகா சிவராத்திரி புண்ணிய காலம். அது ஏன் மாசி மாதம் வர்ற சதுர்தசி திதி மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க. வாசுகிங்கிற நாம் கயிறாக வச்சு மேருமலையை மத்தா வச்சு பாற்கடலை கடையிறாங்க. கடைஞ்சிட்டு இருக்கும்போது வலி தாங்க முடியாமல் அந்த வாசுகி என்னும் பாம்பு விஷத்தை கக்குறது. அப்படியே அந்த இடத்துல அது பெரிய இதாகிடுது, ஆழகால விஷமாக இதாகி ஒரே தகிக்குது, ஒரே வெப்பம், எங்கே சுற்றி யாரும் நிற்க முடியல, ஒரே கத கதன்னு ரொம்ப இதாகிடுது. எல்லாம் ஈஸ்வரன் போய் முறையிடுறாங்க, இதே மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. உடனே ஈஸ்வரன் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அனுப்பி அந்த விஷத்தை அப்படியே இங்கே கொண்டு வா அப்படிங்கிறாரு. உடனே அவர் கொண்டு போய் அங்கே போய் ஈஸ்வரன் வந்து அந்த விஷத்தை அப்படியே இது பண்ணிடுறாரு. வெளியில் விட்டால் ஆபத்து, ஆக தான் அப்படியே முழுங்குறாரு. உடனே பார்வதியை பார்த்தோன்னே ரொம்ப இதாகிடுது. உடனே அந்த ஒரு பாம்பை எடுத்து கழுத்தில் அப்படி சுற்றி விட்டுட்டு அந்த கண்டத்தை போய் தை தன்னோட கையால் பிடிக்கிறாங்க. பிடிச்சி இந்த விஷம் உள்ளே போகக்கூடாதுன்னு ரொம்ப இது பண்ணுறாங்க. பார்வதியுடைய ஸ்ப ஸ்பர்சம் பண்ண உடனே அந்த விஷமும் மாறிடுது, இதாகிடுது. ஆனால் அவள் கழுத்தில் அந்த கையை வச்ச இடத்துல தான் ஒரு கண்டம் மாதிரி ஆண்களுக்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கும், கழுத்தில் சின்னதாக இருக்குது. அதான் பார்வதி தேவி வந்து ஈஸ்வரனுடைய கழுத்தில் அந்த இது பண்ணதுனால அந்த ஆழகால உடம்பு போனவுடனே உடம்புலாம் ஒரு தகிக்குது, ஒரே சூடு தாங்க முடியல, அவ உடனே தகிக்குது. அப்போ தான் ஜலம் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து போட்டு இது பண்ணி ரொம்ப இது பண்ணுறாங்க. அதான் அன்றை அது நடந்த இதுதான் மாசி மாத சதுர்தசி திதியில் அப்படின்ட்டு. அதுதான் மகா சிவராத்திரின்னு ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணிருப்போம். அதனால் ஈஸ்வரனுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால தான் எப்போதும் அபிஷேக பிரிய அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கும். கோயிலில் அலங்காரங்கிறது கொஞ்சம் தான் இருக்கும், எப்போ பார்த்தாலும் அபிஷேகம் தான் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ நாலு காலம் அங்கே நடக்கும், நாலு காலம் அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி மகா சிவராத்திரிங்கிறது. இந்த மகா சிவராத்திரி தரிசனம் பண்ணாக்க அவ்வளோ புண்ணியம் அப்படி சொல்லியிருக்கு. பல பாபங்கள் நிவர்த்தி அப்படின்னு சொல்லி அந்த சிவராத்திரி புண்ணியம். அது மாதிரி வைகுண்ட ஏகாதசி எப்படி எப்படி புண்ணிய காலமோ அதேமாதிரி மகா சிவராத்திரி அவ்வளோ புண்ணிய காலம். அதெல்லாம் கொடுப்பினை இருப்பவங்களுக்கும் புண்ணியம் பண்ணவங்களும் தான் அந்த விரதங்களெல்லாம் அனுஷ்டிக்க முடியும். அது நம்ம நிறையா பார்த்துருக்கோம், எவ்வளோ பேர் இருக்கணும்னு நினைக்க இருக்க முடியாத போயிடுது. அதெல்லாம் நிறையா புண்ணியம் பண்ணியிருக்கணும் அந்த விரதம்லாம் இருக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இந்த மகா சிவராத்திரி புண்ணிய காலம் ரொம்ப விசேஷமான காலம். இது வந்து ஒரு குரங்கு பயந்துன்னு போய் மரத்தில் ஏறி உட்காந்துருது. உட்காந்துட்டு நான் கீழே தூங்கி கீழே விழுந்துடாமல் இருக்கணும்ன்ட்டு அந்த மரத்துலேருந்து ஒரு இலையெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுட்டே இருக்குது. அது வந்து வில்வ மரம். அது கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த வில்வ மரத்தை இலையை பிச்சு பிச்சு போட்டுட்டே இருக்கும்போது எல்லாம் சிவலிங்கத்து மேலே அப்படியே விழுதா இருக்குது. காலையில் பார்த்தவொடனே உடனே சிவபெருமான் வந்து அந்த குரங்கு காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து, இந்த மகா சிவராத்திரி புண்ணிய காலத்தில் நீ இரவு முழுதும் எனக்கு நீ வில்வத்தால் இது பண்ணியிருக்க, அதனால் நீ ஒரு மன்னனாக பிறக்க கடவுது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த குரங்கு என்ன சொல்கிறது, மன்னனாக பிறந்தாலும் உங்களை மறக்காமல் இருக்கணும், அந்த வரம் எனக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் நான் அந்த குரங்கு எனக்கு எனக்கு குரங்காக இருக்க எனக்கு நீங்கள் இந்த இது கிடைச்சிது, அடுத்தது மன்னனாக வருமாலும் எனக்கு அந்த குரங்கின் முகமாகவே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி கேட்டிருக்காரு பாருங்க. உடனே ஈஸ்வரனா அதுக்கு இது பண்ணிடுவார். அவர் தான் முசுகுந்த சக்கரவர்த்தின்னு பெரிய ராஜாவை பின்னாடி ஆண்டார். அவர் அவர் வந்து முன்பிறவியில் இது மாதிரி பண்ணினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதிரதன் ஒரு இளவரசர், அந்த ராஜாவோட புள்ள, சின்ன வயசு வயசு பையன் பையன் பக்கத்தில் கேகய நாட்டில் இருக்கிற ராஜாவோட பொண்ணோட கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. தன்னோட இதில் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு சின்ன குழந்தைங்களாம் அப்படியே இருக்காங்க. ஒரு நாளைக்கு பக்கத்தில் உள்ள சிவாலயத்துக்கு போய் தரிசனம் பண்ணுறேன்னு அப்பாட்ட சொல்கிறாரு. உடனே ராஜா வந்து போயிட்டு வா அப்படின்னு அவங்க மனைவி ஆயிடுச்சு, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே போன உடனே அங்கே இருக்கிற பூஜை செய்கிற அவர் பார்த்த உடனே இவருக்கு அந்த அரித அதிரதனுக்கு வந்து போன ஜென்மத்தோட ஞாபகம்லாம் வந்துடுது. உடனே அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன யாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அவரும் பொண்ணு போன ஜென்மத்தில் இவங்க பந்தம் இருக்குது. கேட்டவுடனே அவர் வந்து அவருக்கு புரிய எதுவும் தெரியல. அவர் சொல்கிறார், உங்களை யாருக்கு தெரியாது, நீங்கள் தான் ராஜாவோட புள்ளையாச்சே, அது யாருக்கு தெரியாது அப்படின்னா, நான் ராஜாவோட புள்ள மட்டும் இல்லை, வேறு என்னோட முன்பிறவி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னாட்டா, எனக்கு முன்பிறவியெல்லாம் ஞாபகம் இல்லை, அது ஈஸ்வரன் தான் அறிவார், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் சொல்கிறார் முன்பிறவியை பற்றி. முன்பிறவியில் நான் வந்து சினேகன்னு ஒரு இதாக இருந்தேன். நான் பறவைகள் விலங்குகள்லாம் வேட்டையாடி அப்படியே இருந்தேன். அப்படி இருக்கும்போது என் மனைவியை நானும் ஒரு நாளைக்கு வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் கா காசோட வெத்தலை பாக்கு வாங்கிறதுக்காக போயிட்டு இருந்தது இங்கே. அப்போ வந்து ஒரு யானை ஒன்று வேகமாக இது பண்ணி ஓடி வந்துட்டு இருந்தது. அப்போ எல்லாம் விலகி போங்க விலகி போங்கன்னு கொடுத்து கொடுத்து நீங்கள் ஓடிட்டீங்க. அப்போ உங்கள் மடியிலேருந்து அந்த சில்லறையெல்லாம் கீழே எங்கேயோ விழுந்துட்டு, அதுக்கப்புறம் யானை போன அப்புறம் நீங்கள் அதை தேடி தேடி பார்த்தீங்க, உங்களுக்கு அது கிடைக்கவே இல்லை. நீங்கள் ரொம்ப ரொம்ப வயசான காலம், உங்களுக்கு கண்ணும் கொஞ்சம் புரியல, அதனால் தேடிங்க உங்களுக்கு கிடைக்கல. அப்போ அங்கே வந்து நாங்கள் எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் நீங்கள் கேட்டீங்க, இது மாதிரி இது மாதிரி இன்றைக்கி சிவராத்திரிக்கு நான் வெத்தலை பாக்கு வாங்கி சுவாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன், அந்த பொருள் என்னோட கீழே விழுந்துருது, ஏதாவது நீங்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கன்னு என்கிட்ட கேட்டீங்க. நான் ராஜாவாக இருந்தால் உங்களுக்கு உதவி பண்ண முடியும், நானே சாதாரண ஆள் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, நீ ராஜாவாக பிறப்ப, அடுத்த பிறகு நீ ராஜா தான் வந்து நீ நாட்டை ஆளுவ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் தான் அந்த எங்கள்கிட்ட பைசா வாங்கி வெத்தலை பாக்கா பைசா வாங்கி பூஜை பண்ணுவாங்க நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு தான் இது ஒரு பெரிய கோயிலை நிர்வகிக்கக்கூடிய இது உங்களுக்கு கிடைக்கிது. நாங்களும் ராஜா ராணி இதாக பிறக்கிறதுக்கு எங்களுக்கு ராஜ்யத்தில் பிறக்கிறதுக்கு இது எங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க. சொன்னோடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட என்ன கேட்டாருன்னா அவர் சந்தோஷம் சந்தோஷமாக சந்தோஷமாகிடுது. அதுக்கப்புறம் இன்றைக்கி பூஜைக்கு உள்ள எல்லா திரவத்தையும் நானே வாங்கி தரேன் சொல்லிட்டு பூஜைக்கு உள்ள எல்லாத்தையும் அவர் வாங்கி கொடுக்குறாரு. போயிட்டு அவங்க அப்பா ராஜாட்ட போய் சொல்கிறாரு, இது மாதிரி போன ஜென்மத்துலேருந்து இது இது மாதிரி நடந்ததுன்னு சொல்லி அது இப்போ அவர் பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்ததுன்னு எல்லாத்தையும் சொல்கிறாரு. இது மாதிரி அது மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு பூஜைக்கு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்ததுக்கே அவருக்கு வந்து ஒரு சக்கரவர்த்தி ஆகக்கூடிய இது கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு பூஜைக்கு உள்ள அபிஷேக பொருளை ஏதோ இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவ்வளோ புண்ணியம்னு சொல்லியிருக்கு. சிவராத்திரி அன்னைக்கு அவசியம் சிவ தரிசனம் பண்ணணும். கூடிய மட்டும் விடிய விடிய கண்ணு மூச்சி தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை வந்து முடிஞ்ச வரலையும் நம்ம அதை கடைப்பிடிப்போம்.